அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சிக்கு அருகில் திப்பம்பட்டி டு ஆச்சிவெட்டி பைபாஸ் ரோட்டிலிருந்து ரொம்ப பக்கத்தில் ஒரு 42 சென்ட் இடத்த பார்த்துடலாங்க. இந்த 42 சென்ட் ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு வழி பார்த்தீங்கன்னா அனைத்து வண்டி வாகனங்களும் போய் வர சகிதம் இந்த இதில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 அடி பக்கம் வருங்க வழி. ஸோ அருமையான ரெட் சாயில் லேண்டு. 42 சென்ட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா ரெண்டு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? நிறைய பேர் சின்ன பட்ஜெட்டில் அளவான தென்னந்தோப்பு வேணும் அப்படின்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு 21 21 சென்ட்டாக கூட ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி பாத்தியம் இருக்குது. ஃப்ரீ ஈபி வாரத்துக்கு ஒரு நாள் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அருமையான ஒரு லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பைபாஸ் ரோட்டுக்கு பக்கம் கிடச்சிருக்கு. இது வந்து 42 சென்ட் 42 லட்சம்னு சொல்கிறாங்க. கால் பண்ணுங்கள்.